அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி முன்னூறு என்ற ஜோதிட புத்தகத்தின் அடுத்த பாகத்திற்கு உங்கள் அனைவரும் வரவேற்கிறேன். இந்த பகுதியில் வந்து பன்னிரெண்டு லக்னங்களும் அந்த லக்னத்தை பற்றி புலிப்பாணி என்ன சொல்லியிருக்கார் அப்படின்றத பார்க்கலாம். இந்த செய்யுள் பகுதியில புலிப்பாணி வந்து ஜோதிடத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, சோதியென்ற குருபதியும் வெள்ளி நீலன் சொலிக்கின்ற கதிர்மதிசை கணக்கன் பாம்பு ஆதியென்ற ராசி பனிரெண்டுக்குள்ளே அடக்கி வைத்தார் கோள்களையும் ஆயன்தானும் வாதியன் வாதியன் ஞானியும் பலவாறாக வையகத்தில் பூட்டி வைத்தார் வரிசையாக சாதகமாய் செம்மனுக்கு சுட்டி காட்டி சமர்த்தாக பலன் சொல்லும் குறியை கேளே. அதாவது இந்த பாடலோட அர்த்தம் என்ன என்னன்னா, சோதியென்ற குருபதியும் வெள்ளி நீலன், அதாவது சோதியை போன்ற குரு பகவானும், வெள்ளின்னு சொல்றது வந்து சுக்கிரன், நீலன் சொல்றது வந்து சனீஸ்வர பகவான், சொலிக்கின்ற கதிர் மதிசேய் கணக்கன் பாம்பு, நல்லா ஜொலிக்கக்கூடிய கதிர் சூரியன், மதி வந்து சந்திரன், சேய் வந்து செவ்வாய், கணக்கன் வந்து புதன், பாம்பு கிரகங்கள் வந்து ராகு ராகு மற்றும் கேது. இந்த ஒன்பது கிரகங்களும் ஆதி என்ற ராசி பனிரெண்டுக்குள்ளே அடக்கி வைத்தார் கோள்களையும் ஆயன் தானும். கடவுள் வந்து இந்த ஒன்பது கிரகங்களையும் இந்த நவகிரகங்களையும் பன்னெண்டு ராசிக்குள்ள வந்து எப்படி அடைச்சி வச்சிருக்காருன்றதையும், வாதியன் ஞானியும் பலவாறாக வையகத்தில் பூட்டி வைத்தார் வரிசையாக. இதை கணக்கு செய்து இதை வந்து கணக்கு பண்ணி ஞானிகள் வந்து ஜாதக சாஸ்திரத்தை வந்து எழுதி வச்சிருக்காங்க. அதை பயன்படுத்தி சாதகமாய் சென்மனுக்கு சுட்டி காட்டி சமத்தாக பலன் சொல்லும் குறியை கேளே. அதை பயன்படுத்தி ஒரு ஜாதகனுக்கு எப் எந்த முறையில ஜாதகம் சொல்றது அப்படின்ற அந்த முறையை வந்து சொல்றேன் கேளுன்னு சொல்லிட்டு புலிப்பாணி வந்து இந்த செய்யுள் பகுதியில சொல்லியிருக்காரு. காலபுருஷ தத்துவத்துக்கு முதல் லக்னமா வர்றது வந்து மேஷ லக்னம். அந்த மேஷ லக்னத்துக்கு புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கக்கூடிய செய்யுள் பகுதி என்ன அப்படின்னா, கேளப்பா மேடத்தில் ஜனித்த பேருக்கு கெடுதிமத்த செய்வானடா கதிரோன் பிள்ளை, ஆலப்பா அகம்பொருளும் நிலமும் ஈந்தால் அவன் விதியும் குறையுமடா அன்பாய் கேளு, கூரப்பா கோணத்தில் இருக்க நன்று கொற்றவனே கேந்திரமும் கூடாதப்பா, தாளப்பா போகரோட கடாட்சத்தாலே தனவானாய் வாழ்ந்திருப்பான் திசையிற் சொல்லே அப்படின்றது செய்யுள் பகுதி. இதோட அர்த்தம் என்னன்னா, மேஷ லக்னத்துல பிறந்த ஜாதகருக்கு கதிரோன் பிள்ளை, சூரிய பகவானோட பிள்ளையான சனீஸ்வரர் பகவான் வந்து நிறைய கெடுதல் பலன்களை செய்வார் அப்படின்னு சொல்லு. அதே நேரத்துல அதுக்கு மாறாக அந்த ஜாதகருக்கு நிலம், வீடு, பொருள் சேர்க்கை இதெல்லாம் நடந்ததுன்னு சொன்னால், ஆலப்பா அகம்பொருளும் நிலமும் ஈந்தால் அவன் விதியும் குறமடா குறையுமடா அன்பாய் கேளு. கெடுதல் செய்யறதுக்கு பதிலாக நிறைய நல்லது செஞ்சார்னா அவருடைய விதி வந்து குறையுது, அவரோட ஆயுள் வந்து குறையுது அப்படின்றது வந்து தெரிஞ்சு வச்சுக்க அப்படின்னு சொன்னதோடு இல்லாம, கூரப்பா கோணத்தில் இருக்க நன்று, கோணம் அப்படின்னா திரிகோணஸ்தானம் ஒன்று ஐந்து ஒன்பது அப்படின்ற மூன்று ஸ்தானங்கள் வந்து திரிகோணஸ்தானங்கள். அங்க இருக்கிறது வந்து அங்க சனீஸ்வர பகவான் இருக்கிறது நல்லது. கொற்றவனே கேந்திரமும் கூடாதப்பா. கேந்திரஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றதும் இல்லாம தாளப்பா போகரோட கடாட்சத்தாலே தனவானாய் வாழ்ந்திருப்பான் திசையர் சொல்லே. இந்த மாதிரி பலன்களை அந்த ஜாதகருக்கு நடக்கக்கூடிய தசாபுத்திகளை வைத்து சொல்லு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ அவர் சொல்லியிருக்கிறது என்ன, திரிகோணஸ்தானத்துல சனீஸ்வரர் பகவான் இருந்தா நல்லது, கேந்திரஸ்தானத்துல சனீஸ்வர பகவான் இருக்கக்கூடாது அப்படின்றதுதான் வந்து செயல் கொள்கிற சாராம்சம் இல்லைங்களா மேஷ லக்னத்துக்கு. இப்ப மேஷ லக்னத்துக்கு திரிகோணஸ்தானம்னா எது? ஐந்தாம் இடம், ஒன்பதாம் இடம். அதாவது உங்க ஜாதக கட்டத்துல லா அப்படின்னு ஒரு ஒரு லெட்டர் வந்து எழுதியிருப்பாங்க, ஒரு எழுத்து எழுதியிருப்பாங்க. அதுதான் வந்து உங்களோட லக்னம் இல்லைங்களா. இப்ப மேஷ லக்னத்துக்கு மேஷத்துல லா அப்படின்ற எழுத்து வந்து எழுதியிருப்பாங்க. அங்கிருந்து ஐந்தாவது வீடு கணக்கு பண்ணீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். சிம்மம் வந்து ஐந்தாவது வீடு. ஐந்தாவது வீட்டுல சனீஸ்வர பகவான் இருக்கிறது நல்லது. அடுத்து என்ன சொல்லியிருக்காரு, ஒன்பதாம் வீட்லயும் இருக்கலாம் இல்லைங்களா. ஐந்து ஒன்பது ரெண்டு வீட்டுல இருக்கலாம். அப்போ ஐந்தாம் வீடு சிம்மம், ஆறாம் வீடு கன்னி, ஏழாம் வீடு துலாம், எட்டாம் வீடு விருச்சகம், ஒன்பதாம் வீடு தனுசு. ஸோ சிம்மம் தனுசுன்னு சொல்லக்கூடிய இரண்டு வீடுகள்ல மேஷ லக்னக்காரங்களுக்கு சனீஸ்வர பகவான் இருக்கிறது நன்மையை செய்யும். அதுவே மாறாக நான்கு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய கேந்திரஸ்தானத்தில் இருந்தார் சொல்லியிருக்காரு இல்லைங்களா, கொற்றவனே கேந்திரமும் கூடாதப்பா. அப்ப கேந்திரஸ்தானம் வந்து நான்கு ஏழு பத்து. அப்போ மேஷ லக்னத்துக்கு நான்காம் வீடு எது? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம். கடகம் நான்காம் வீடு. அப்போ ஏழாம் வீடு அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. நாலு வந்து கடகம், ஐந்து சிம்மம், ஆறு கன்னி, ஏழு துலாம். ஸோ துலாம்ல இருக்கக்கூடாது. எட்டு விருச்சகம், ஒன்பது தனுசு, பத்து மகரம். ஸோ மேஷ லக்னக்காரங்களுக்கு கடகம், துலாம், மகரம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கேந்திர ஸ்தானங்கள்ல சனீஸ்வர பகவான் இருக்கிறது வந்து கெடுபலன்களை செய்யணும். திரிகோண ஸ்தானங்கள் சொல்லக்கூடிய ஐந்து ஒன்பது சிம்மம் மற்றும் தனுசு ராசிகள்ல சனீஸ்வர பகவான் இருக்கிறது மிகுந்த நன்மையை செய்யும் அப்படின்றதுதான் வந்து புலிப்பாணி சித்தர் இந்த பாடல்ல சொல்லியிருக்கக்கூடிய விளக்கம். ரிஷபம் மற்றும் மிதுன லக்ன ஜாதகர்களுக்கு புலிப்பாணி சித்தர் சொன்னது என்னன்னா, சொல்லப்பா எருதோடு மிதுனந்தோர்க்கு சுகமெத்த உண்டென்று சொல்லுவார்கள், அல்லப்பா அந்தனரும் கேந்திரமேற அவர் செய்யும் கொடுமை அது மெத்த உண்டு.
தல்லப்பா தரைபொருளும் தனமும் நாசம் தார்வேந்தர் தோஷமுடன் அரிட்டம் செப்பு குள்ளப்பா குருமதியின் கோணமேற கொற்றவனே குழவிக்கு நன்மை கூறே அப்படின்றது வந்து செய்யுள் பகுதி. இதோட பொருள் என்னன்னா, எருதோடு மிதுனந்தோர்க்கு, எருதுன்னு சொல்லக்கூடிய ரிஷபராசிக்கும் மிதுன ராசிக்கும் அதிக சுகவாசிகளா இவங்க வாழ்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதே அந்த உண்மையானாலும் அந்த நேரம்னு சொல்லக்கூடிய குரு வந்து கேந்திரம் ஏறினார்னா, அல்லப்பா அந்தனரும் கேந்திரம் ஏற அவர் செய்யும் கொடுமை எது மெத்த உண்டு. குரு வந்து கேந்திரம் ஏறினார்னா, கேந்திரஸ்தானங்கள் சொல்றது நான்கு ஏழு பத்து இல்லைங்களா? கேந்திரஸ்தானத்துல குரு இருந்தாருன்னா அவர் செய்யக்கூடிய கொடுமைகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அது எந்த மாதிரியான கொடுமைகளா இருக்கும்னா, தல்லப்பா தலைப்பொருளும் தனமும் நாசம். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய நிலபுலங்கள், பொருளாதாரம், வீட்டில் இருக்கக்கூடிய பொருள் இவங்கெல்லாம் வந்து நஷ்டமடைகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும் அப்படின்றதோடு சேர்த்து தார்வேந்தர் தோஷமுடன் அரிட்டம் செப்பு, நாடாளக்கூடிய மன்னனுடைய பகை வந்து சேரும், அரசாங்க வழியில பிரச்சனைகள் வந்து சேரும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காரு. அதே அதுக்கு அதுக்கு நிவர்த்தியா இந்த ரிஷபம் மற்றும் மிதுன லக்னக்காரங்களுக்கு குரு வந்து திரிகோணஸ்தானம் ஏறி குருவும் மதியும் சேர்ந்து திரிகோணஸ்தானம் ஏறினாங்கன்னா, குள்ளப்பா குருமதியும் கோணம் ஏற, குருவும் சந்திரனும் சேர்ந்து திரிகோணஸ்தானத்துல இருந்தாங்கன்னா, திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடியது ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம், அந்த இடங்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மிகுந்த நன்மை உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப பாத்தீங்கன்னா ரிஷப லக்னத்துக்கு நான்கு ஏழு பத்து கூடிய ராசிகள் என்னன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம். சிம்மம் வந்து நான்காவது இடம். அடுத்து வந்து ஏழாம் இடம் பாத்தீங்கன்னா கன்னி, துலாம், விருச்சகம். விருச்சகம் வந்து ஏழாம் இடம். எட்டாம் இடம் தனுசு, ஒன்பதாம் இடம் மகரம், பத்தாம் இடம் குரு. ஸோ வந்து பத் நான்காம் இடம் சொல்லக்கூடிய சிம்மத்திலையும், ஏழாம் இடம் சொல்லக்கூடிய விருச்சகத்திலையும், பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கும்பத்திலையும் வந்து குரு வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு இருந்தார்னா அவர் வந்து கெடுபலன்கள் அதிகமாக செய்வார் அப்படின்னும், ஐந்து ஒன்பது ஸ்தானங்கள். ஐந்தாவது ஸ்தானம் என்னது? ரிஷபம், மிதுனம், மிதுனம் வந்து இரண்டாம் வீடு, கடகம் மூன்று, சிம்மம் நான்கு, கன்னி ஐந்து. ஸோ ஐந்தாம் வீடு சொல்லக்கூடிய கன்னிலையும், ஆறாம் வீடு துலாம், ஏழாம் வீடு விருச்சகம், எட்டாம் வீடு தனுசு, ஒன்பதாம் வீடு மகரம். இந்த மகரத்திலையும், அதாவது கன்னியிலும் மகரத்திலையும் குருவும் சந்திரனும் சேர்ந்து ரிஷப லக்னக்காரர்களுக்கு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து குருவும் சந்திரனும் நல்ல பலன்களை செய்வாங்க அப்படின்றதோட மிதுன லக்னத்துக்கும் அதே தான் சொல்லியிருக்காரு. என்னன்னா மிதுன லக்னத்துக்கு கேந்திரஸ்தானங்கள் வந்து நாலு ஏழு பத்து தான் இல்லைங்களா? அப்ப மிதுன லக்னத்துக்கு நான்காம் வீடு வந்து மிதுனம் ஒன்று, கடகம் ரெண்டு, சிம்மம் மூன்று, கன்னி நான்கு. ஸோ நான்காம் வீடு வந்து கன்னி, ஏழாம் வீடு தனுசு, பத்தாம் வீடு மீனம். இந்த மூன்று இடங்கள்ல குரு இருந்தார்னா, நான்கு ஏழு பத்துன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல குரு இருந்தார்னா கெடுபலன்களையும், ஐந்து ஒன்பதுன்னு சொல்லக்கூடிய துலா ராசியிலும் கும்ப ராசியிலும் குருவும் சந்திரனும் இருந்தாங்கன்னா நற்பலன்களையும் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு புலிப்பாணி வந்து மே ரிஷபம் மற்றும் மிதுன லக்னக்காரங்களுக்கு சொல்லியிருக்கார்.
கடக லக்னத்துல பிறந்த ஜாதகர்களுக்கு புலிப்பாணி என்ன சொல்லியிருக்காருன்னா, கூரப்பா கடகத்தில் ஜனித்த பேர்க்கு கொடுமை பல தந்திடுவார் சுக்ராச்சாரி, வாரப்பா வரம் பெற்ற இந்திரஜித்து வகைமடிப்பாய் மாண்டானே வெள்ளியாலே, சீரப்பா திரிகோணம் மறிந்து நிற்க சிவசிவா செம்பொன்னும் ரத்னங்கள் உண்டு, கூரப்பா மற்றவிடம் கூடாதப்பா கொற்றவனே நிலை சமயம் கூர்ந்து பாரே. இந்த பாடல்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, கடக லக்னத்துல பிறந்த ஜாதகர்களுக்கு வந்து சுக்ராச்சாரியார் சொல்லக்கூடிய சுக்ரன் வந்து கொடுமை பல செய்வர், அதாவது கெடுதியான பலன்களை செய்யக்கூடியவர். இதற்கு உதாரணமா அவர் மேற்கோள் மேற்கோள் காட்டியிருக்கக்கூடியவர் யாருன்னா இந்திரஜித்தன், ராவணனுடைய மகன் இல்லையா? அவருடைய மரணத்துக்கே வந்து சுக்ரன் வந்து காரணமா அமைந்திருக்கார். அதனால வந்து கடக லக்னத்துல பிறந்தவங்களுக்கு வந்து சுக்ராச்சாரியர் வந்து கடுமையான பலன்களை செய்வார். இருந்தாலும் சீரப்பா திரிகோணம் மறிந்து நிற்க, அந்த சுக்ராச்சாரியர் வந்து திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய ஒன்னு ஐந்து ஒன்பது அந்த இடங்கள்ல இருந்துட்டார்னா சிவசிவா செம்பொன்னும் ரத்தினங்கள் உண்டு, நல்ல வீடு வாகன சேர்க்கையும் ஆடை ஆபரணங்கள் ஆடை ஆபரணங்கள் சேர்க்கையும் வந்து சேர்ந்திருக்கும் ஜாதகருக்குன்னு சொல்லு. அதோட கூறப்பா மற்றவிடம் கூடாதப்பா, இந்த கேந்திர கோணத்தை தவிர மற்ற இடங்கள்ல சுக்கிராச்சாரியர் வந்து இருக்கக்கூடாது. கொற்றவனே நிலை சமயம் கூர்ந்து பாரு. இதை வந்து அந்த ஜாதகரனுடைய தசாபுதியை ஆய்வு ஆய்வு செய்து அதன்படி இதனுடைய பலனை வந்து கூறணும் அப்படின்றது வந்து புலிப்பாணி செயல் பகுதியில சொல்லியிருக்கூடிய விஷயம். சிம்ம லக்னக்காரங்களுக்கு புலிப்பாணி சித்தர் சொல்லியிருக்கிற செய்யுள் பகுதி என்னன்னா, பாரப்பா சிங்கத்தில் செனித்த பேர்க்கு பவுனுமே திரிகோணம் ஏறி நிற்க, சீரப்பா செம்மனுக்கு செல்வம் பூமி சிவசிவா சிக்குமடா செம்மனுக்கு, வீரப்பா மற்ற இடம் தன்னிலே நிற்க வெகுமோசம் வருமடா வினையால் துன்பம், கூரப்பா போகரோட கடாட்சத்தாலே கொற்றவனே புலிப்பாணி குறித்திட்டேனே. அதாவது என்னன்னா, சிம்ம ராசிக்காரங்களுக்கு திரிகோணம், அதாவது பாரப்பா சிங்கத்தில் செனித்த பேருக்கு பவுனுமே திரிகோணம் ஏறி நிற்க. பவுனுமேன்னு சொல்றது வந்து இங்க வந்து பவுன் சொல்றது வந்து செவ்வாய் கிரகத்தை அவர் வந்து திரிகோணஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் ஒன்பதாம் இடம் ஏறி நின்னார்னா அந்த ஜாதகருக்கு வந்து சிறப்பா சென்மனுக்கு செல்வம் பூமி சிவசிவா சிக்குமடா சென்மனுக்கு, செம்பொன்னும் செல்வம் பூமி இவையெல்லாம் வந்து சிவபெருமானோட அருளால கிடைக்கும். அதாவது நல்ல செல்வ செழிப்பும் வீடு வாகன வசதிகளும் வந்து கிடைக்கும் அப்படின்றது வந்து இந்த செவ்வாய் வந்து சிம்ம லக்னக்காரங்களுக்கு திரிகோணஸ்தானத்துல ஏறி நின்னார்னா, அது அது இல்லாம மற்ற இடங்கள் நின்னார்னா வீரப்பா மற்ற இடம் தண்ணிலே நிற்க, திரிகோணஸ்தானத்தை தவிர மற்ற இடங்கள் இருந்தார்னா வெகு மோசம் வருமடா வினையால் துன்பம், அவர் வந்து மிகுந்த துன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகமா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கூரப்பா போகரோட கடாட்சத்தாலே கொற்றவனை புலிப்பாணி குறித்திட்டேனே. அவருடைய குருநாதர் போகருடைய ஆசீர்வாதத்தால புலிப்பாணி சொல்லியிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா சிம்ம லக்னத்துக்கு ஐந்தாம் இடம்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் ஒன்று, கடகம் ரெண்டு, துலாம் மூணு, விருச்சிகம் நாலு, தனுசு அஞ்சு. ஸோ அஞ்சாம் இடம் தனுசு, ஆறாம் இடம் மகரம், ஏழாம் இடம் கும்பம், எட்டாம் இடம் மீனம், ஒன்பதாம் இடம் செவ்வாய். இந்த தனுசு மேஷம் சொல்லக்கூடிய ஐந்து ஒன்பது இடங்களில் செவ்வாய் இருந்தார்னா சிம்ம லக்னக்காரங்களுக்கு நிறைய வீடு வாசன வசதிகளும் பொருளாதார செல்வம் வந்து செவ்வாய் கொடுப்பாரு. மற்ற இடங்கள் இருந்தாருன்னா செவ்வாய் வந்து கெடுபலன்களை செய்வார் அப்படின்றதான் வந்து இந்த செய்யுள் பகுதியோட அர்த்தம். வீடியோவை பார்த்தமைக்கு மிக்க நன்றி. இந்த வீடியோ தொடர்பான தங்களுடைய கருத்துக்களை வந்து கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இல்லை எனக்கு நீங்கள் பர்சனலாக இமெயில் எழுதணும்னு நினச்சிங்கன்னா என்னோடய email I D astro Thanigachchalam at Gmail dot com. WhatsApp number, phone number ரெண்டுமே ஒரே நம்பர் தான், plus eight eight six nine seven nine eight five two four zero eight. இதில் இந்த ப்ளஸ் எயிட் எயிட் சிக்ஸ்ன்னு முதல் மூணு நம்பர் வந்து கண்ட்ரி கோட். நான் இந்த வீடியோ வந்து தைவான்லேருந்து பதிவு பண்ணுறேன். ஸோ தைவானோட கண்ட்ரி கோடை வந்து plus eight eight six, phone number வந்து nine seven nine eight five two four zero eight. நன்றி, வணக்கம்.